ஏய் நில்லு, தயவு செய்து, ஏய் ஏய் உன்னை நான் எங்க விட்டா? ஏய் நில்லு, உன்னை கடவுளை வாங்கி பழிக்க பழிக்க வச்சா ஏண்டி? எந்தரி உன்னை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு விட்டா? எந்தரி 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 ஏண்டி எந்தரி என்னடி பீடி கருமம், என்னடி பீடி வாசனை அடிக்குது?
என்ன
என்னடி பண்ணுங்க நீயும் ஒருத்தன் அண்ணனா? சரி பீடி கிடையாது,
வீடு அடிக்கல, உருட்டு தான் வாழ்ந்தங்க.
சுருட்டு வாங்கி தந்தானா? ஸ்கூல் போக மாட்டேன்.
என்னால் போக முடியல, ஆள் விடுங்க.
இந்த இப்போ ஒரு செகண்ட் உனக்கு புடி வைக்கிறேன் பாரு. இங்க பாரு, என்ன பாரு ஒரு செகண்ட். பள்ளிக்கூடம் போகல, போக மாட்டல.
ஆமா.
சரி ரைட்டு, வா செல்லம், வா வாமா வா. ஐயோ அவர் எங்க போனான்னு தெரியல. ஸ்கூல் வரை விட்டு மணி ஆகி போச்சு, மணி 5 மணி ஆகி போச்சு, ஆளையே காணும். டேய்
ஆ மாப்பிள, என்ன மாப்பிள?
சொன்னா பார்த்துல ஆளை காணும்டா, ஸ்கூல்ல விட்டு வந்த ஆளை காணும்டா.
காணோமா?
ஆமாண்டா.
தெரியலையே மாப்பிள, பார்க்கலையே மாப்பிள. மாப்பிள மீன் ஒன்று சாப்பிட்டேன், நல்லா பல்லுக்குள்ள மாட்டிக்கிச்சு
மீனா ஏதுடா மீன்? டேய் தயவுசெய்து சொல்றா, சொர்ணாவை காணோம், தங்கச்சியை காணும்டா, தேடிட்டு உங்க அக்காவை.
மாப்பிள. நான் காலைல இருந்து பார்க்கவே இல்லை மாப்பிள, இப்பதான் மாப்பிள சாப்பிட்டு படுத்து கிடக்கேன்.
ஐயோ ஸ்கூல் விட்டாச்சு, விட்ட டைம்ல போய் கேட்குறாங்க ஆளை காணும், யாரை காணும், ஏதாவது ஆத்திரம் என்னடா பண்ணுறது, என்ன பிள்ளை கடத்துறாங்க அதை கடத்துறாங்கன்னு சொல்லி இவ்வளோ தூக்கிட்டு போனா தூக்கிட்டு போயிடா. என்னடா ஏப்பம் விட்ற?
தெரில மாப்பிள, செம்ம சாப்பாடு, வெயிட்டாக கட்டிவிட்டேன்.
செம்ம சாப்பாடா?
மீன் நல்ல சாப்பாடு மாப்பிள.
வெண்டிக்காய் மீனா கூட வெறியும் சோறு இருந்துச்சோ பாக்ஸில்?
மாப்பிள
கூட வெறியும் சோறு இருந்துச்சோ பாக்ஸில்?
அதெல்லாம் தெரியல மாப்பிள, பசியில் என்ன ஆச்சுன்னு பார்க்கல மாப்பிள. அந்த வெத்தலை பாக்க வாங்கிட்டு அந்த மூளைக்கல்ல, இந்த மூளைக்கல்ல.
எந்த கொல்ல? இந்த மூளை கொல்ல. ஏண்டா நான் மெனக்கிட்டு சமைச்சாயே சொன்னா எங்கடா?
டேய்
உண்மை சொல்றா.
டேய் டேய் டேய், சத்தியமா தெரியாதடா.
டேய் எங்கடா இருக்கிறா?
ஏய் ஏய் மாப்பிள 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 சொல்லிடுறேன் மாப்பிள.
நான் அடுத்த எங்கடா இருக்கிறா சொல்றா, தயவு செய்து சொல்றா.
மாப்பிள கேளு மாப்பிள, சொல்றேன் வர கேளு மாப்பிள.
ஏதோ ஏதோ ஆகி போச்சுன்னா என்னடா பண்றது? யாரா பதில் சொல்றது அவளுக்கு?
காலைல நடந்து வந்தேன் மாப்பிள, வரையில ஒரே வயிற்ற கலக்கு, இடம் தெரியல, சுத்தி முத்தி பார்த்தா எதுவும் நிழல் இல்லை.
சரி ஓகே. ஐயோ அதுக்கு இதுக்கு என்னடா சம்பந்தம் சொல்றா தயவு செய்து.
ஐயோ என்னை ஃபஸ்ட்டுல இருந்து சொல்ல விடு.
என்னடா சொல்லி தொலைய மாட்டேங்கிறடா.
நான் அங்கேருந்து நடந்து வந்தேன், வயிற்ற கலக்கணுன்னா ஒரு தூமாக்குள்ள ஓடினேன் மாப்பிள.
சரி நடந்து வந்தேன், ஓகே. ஒன்னு
பார்த்தா நம்ம சொன்னா
சொன்ன அங்க என்னடா பண்ற? அவனெல்லாம் அனுப்பிச்சு வச்சான் அவளை.
மாப்பிள்ள ஸ்கூல் ட்ரெஸ்ஸோட மாப்பிள்ள, பேக்கு லஞ்ச் பாக்ஸு அதோட கவலைப்படு மாப்பிள்ள, டார்ச்சர் பண்றியா, கலெக்டர் ஆகணும்னு நைட்லாம் போட்டு அடிக்க வைக்கிறியா, ஹோம்ஒர்க் பண்ண சொல்றியா, பாவம் ஏபிசிடியே தெரியாத போய் கொல்றியா மாப்பிள்ள.
நான் டார்ச்சர் பண்றேனா? டே ஐயோ என் மேல தப்புல்றா, புரியுதா? அவ தானே ஹோட்டல் ஓப்பன் பண்ண அதை ஓப்பன் பண்ண சொன்னா.
இல்லை மாப்பிள்ள, பாவம் மாப்பிள்ள.
சரி படிக்க தெரியலையே, ஒன்றும் தெரியலையே அப்படி தான் சரி கொண்டு போய் பள்ளிக்கூடம் மாதிரி அனுப்பிச்சு விட்டா ஒரு 4 எழுத்து கற்றுக்குவா, கற்றுக்கிட்டாத வாழ்க்கைய
மாப்பிள்ள எத்தனை நாளா மாப்பிள்ள அக்கா பள்ளிக்கூடம் போய்கிட்டு இருக்கு?
கிட்ட இப்போ ஒரு மாசம் ஆச்சுடா பள்ளிக்கூடம் தூரத்துலேருந்து போகுதுடா.
என்கிட்ட 10 நாள் போய்க்கிட்டு இருக்குன்னு சொல்லி அது ஒரு நாள் தான் போச்சு. அந்த 10 நாள் போல அந்த தூமாக்கில தான் இருக்கு.
ஃபுல்லாக அதுக்குள்ளே தான் உட்காந்தாளா?
ஆமா மாப்பிள்ள, இப்பதான் மாப்பிள்ள ஏறி குச்சி ஓடுது, போனா பிடிச்சிடலாம் போ.
ஐயோ எங்கடா அவளை விட கூட யாரா?
ஆத்தாடி இவங்க மாற்றக்குள்ள நம்ம தப்பிச்சோம்டா, போவோம்டா இடத்த கால்.
ஏய் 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 நில்லு, தயவு செய்து, ஏய் ஏய், உன்னை நான் எங்க விட்டா? ஏய் நில்லு. உன்னை கடவோட வாங்கி பழிக்க பழிக்க வச்சா ஏண்டி? எந்திரி. உன்னை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு விட்டா எந்திரி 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 ஏண்டி எந்திரி எந்திரி கழட்டி இதை கழட்டி. இது என்னடி இது? இது என்னடி பேக் இது? ஏண்டி நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு கலவோட வாங்கி பள்ளிக்கூடத்தில் உனக்கு அட்மிட் சீட்டு வாங்கி, ஏண்டி உன்னை ட்ரெஸ்ஸுலேருந்து ஸ்லேட்லேருந்து லஞ்ச் பேக்லேருந்து டெய்லி இங்கே பாரு நான் சாப்பிட்றணும் சாப்பிடலே தெரியலடி. நான் உனக்காண்டி சமைச்சு கொடுத்தா மெய்யில் 10 நாளாக பள்ளிக்கூடம் போகாமல் இப்போ சாப்பாடு கொடுத்துக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கூத்தடிக்கிறீங்க உட்காந்து.
அவன் தான் ஸ்கூல்ல கட்டடிக்க சொன்னான்.
டேய், அவன் கட்டடி சொன்னா இவன் கட்டடி சொன்னான்னு சொல்லி தேவையில்லாம அடுத்த மேலே போரு.
கட்டடிக்க சொன்னான். நீ ஆமா.
கட்டடிக்க சொன்னா கட்டடி சொல்லி உனக்கு ஊரை சுற்றி உட்காந்து இதுக்குள்ள உட்காந்து சோத்துங்க சொன்னான். ஏண்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா சமைச்சேன் நான் சாப்பாடு. என்னடி பீடி கருமம், என்னடி பீடி வாசனை அடிக்குது?
என்ன
என்னடி பண்ணுங்க நீயும் உன் அண்ணனும் உன் தம்பியும்?
நான் ஒண்ணு
சொன்னா திருப்பி திருப்பி என்கிட்ட போட்டு சித்திரவதை பண்ணாத, தயவு செய்து, புரியுதா?
என்ன சொல்லுங்க?
என்ன சொல்லுங்க? பீடி ஸ்மெல் அடிச்சு வருது, சிகரெட் அடிச்சடி பீடி கிடையாது.
நான் பீடினா அடிக்கல, உருட்டு தான் வாழ்ந்தாங்க.
சுருட்டு வாங்கி தந்தானா? என்னையும் கொஞ்சம் நினச்சி பார்க்குற ஏதாவது? எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை பள்ளியோட அனுப்பிச்சு விட்டேன், ஏதோ படிக்கிறியா?
படிப்பு யார் இல்லையா?
அது சொல்லி தொலைய வேண்டியதான். அப்பயே ஆரம்பத்தில் என்கிட்ட எனக்கு படிப்பு வரல பள்ளியோடம் வரல சொல்லியிருந்தா நான் நிப்பாட்டிருப்பில்ல. தேவையா அந்த யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்த தேவையா, பாவாடை சட்டை வாங்கி கொடுத்த தேவையா, புக்கு ஸ்லேட்டுக்கு மாதிரி எல்லாம் கடை வாங்கி வாங்க வேண்டியதெல்லாம், புரியுதா? 100க்கு 5 கடை வாங்கி வாங்க வேண்டியதெல்லாம். நான் ஏன்டி இப்போ இளவு மயிர் கொண்டாடுற?
டெய்லி மட்டும் நான் அடிக்கிறீங்களே.
நான் என்னடி அடிக்கிறேன் நான்? படிச்சியா வீட்டு
வீட்டுக்குள்ளேயும் படுக்க விட மாட்டீங்க. உன்னை ஓரமா உட்கார விட மாட்டீங்க.
அப்புறம் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தா படிக்கணும் தெரியுமா? ஒரு 1 ஹவராவது உட்காந்து படிக்கணும், புரியுதா?
எப்ப படுக்க வைக்கிறீங்க?
எங்கே படிக்க வைக்கிறேன்னா வந்தவொடனே திரும்பிட்டு மூக்க மாட்டேங்க என்ன பானையில் இருக்குன்னு தேடி வந்து தூங்குறது இல்லை.
ம்
பள்ளிக்கூடம் வந்தா அழகா மூஞ்சி கால கழுவிட்டு ஒரு 1 ஹவர் படிக்கணும்.
சாமி என்ன வேணா விட்டுருப்பா. எனக்கு படிப்பு ஏறல, எதையும் ஏறல. வேணா நீங்க படிச்ச கலைக்கிறாங்க.
ஏண்டி
நீ ஆளை விடுங்க, முடியல, சாக முடியல.
இங்கே பாரா, இங்கே ஒரு செகண்ட் பாரா.
என்ன என்ன இங்க சொல்லுங்க.
அதுக்கு ஆரம்பத்தில் சொல்லியிருந்தா நான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்க தேவையில்ல. அவன் காலு கையெல்லாம் வீந்து நான் சீட்டு வாங்கி சேர்த்துருக்க மாட்டேன்ல.
வேணாம் வேணாங்க வேணாம்னு சொன்னேன். நான் வாடி வீட்டுக்குள்ள இருந்தேன்.
ஏண்டி ஒரு நேரம் வந்தால் நான் படிக்கிறேன்ற, ஒரு நேரம் சரி நான் படித்து நான் நல்லபடியாக நான் உனக்கு
இனிமே எனக்கு எதையும் வேணாம். நான் ஆளை விடுங்க.
ஸ்கூலுக்கு போக மாட்டேன்.
போமாட்டேன்.
உன் முடிவு இதுதான்,
எனக்கு படிப்பு ஏறலையே, ஒன்றும் வரலையே.
படிப்பு உனக்கு ஏறல. ஆ அப்போ ஸ்கூலுக்கு போக மாட்டேன்.
என்னால் போக முடியல, ஆளை விடுங்க.
இந்த இப்போ ஒரு செகண்ட் உனக்கு புரிய வைக்கிறேன் பாரு. இங்கே பாரு, என்ன பாரு ஒரு செகண்டு. பள்ளிக்கூடம் போகல, போக மாட்டேன்ல.
ஆமா.
சரி ரைட்டு, வா செல்லம், வா வாமா வா. போனா நீ இதுக்கு போவானா? இனிமேல் சொன்னியே நீ, நான் இப்படி தான் இருப்பேன் போகணும், புரியுதா? படிக்காதவளா என்ன கஷ்டப்படுறா இந்த வெயில, வேகாத வெயில்ல, அப்பயாவது உனக்கு புத்தி வருதானே பார்ப்போம், புரியுதா? நான் உனக்கு எதுவும் சொல்ல விரும்பல.